உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
மண்டூர் கோட்டமுனை பசுமை இல்ல பயனாளிகளின் தலைவர் கதைக்கின்றோம். எங்களுடைய மண்டூர் கோட்டமுனை பசுமை இல்லமானது மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகின்ற வேளையில் இம்மாத பெய்த அடைமழை காரணத்தினால் எங்களுடைய கிராமம் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டு காணப்படுகின்ற வயல்வெளிகள் மற்றும் பயிர் செய்கைகள் அனைத்தும் செயலிழந்து காணப்படுகின்றது. இவ்வேளையில் எங்களுக்கு உதவி செய்வதற்கு சுவிஸ் நாட்டில் வாழ்கின்ற பொறுப்பாளர் சுவிஸ் நாட்டு மக்கள் சேர்ந்து எங்களுடைய கிராமத்துக்காக இந்த உலர் உணவு பொதியை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் இந்த பசுமை இல்லத்தினால் ஒரு சிறு குழு அமைத்து அந்த குழுவினூடாக நாங்கள் நிதிகளை திரட்டி அதை நாங்கள் ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதத்தில் வட்டி வீத அடிப்படையில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். எங்களுடைய குழு 5ஆம் மாதத்தில் இருந்தான் ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தாலும் 70,000க்கு மேல் நாங்கள் சேமிப்பு செய்து வருகின்றோம். மிகவும் சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டு வருகின்றது. இவற்றுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவிஸ் வாழ் மக்கள், லண்டன் வாழ் மக்கள் மற்றும் இந்த கிராமத்துக்கு உதவி செய்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.